Bruntharaj tv சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம் மணச்சநல்லூர் தொகுதி உங்களில் ஒருவன் ராமராஜ் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியர் பேசுகிறேன். தண்டலை, இந்த சைடு தண்டலை, இது வந்து தெற்கு நெல்லிப்பட்டி, தெற்கு நெல்லிப்பட்டி இடையில தண்டலை மேடுங்கிற படத்தில் சதீஷ் டூவீலர் மெக்கானிக் வச்சுருக்காப்புல. பாருங்கள், எல்லா வண்டியும் சர்வீஸ் தரப்படும். மிக அருமையாகவும் சிறப்பாகவும் செஞ்சப்படும். இது மெயினான இடம். அதாவது இது வந்து துறையூர் டு முசிறி போகிற லைனு. போக்குவரத்துலாம் நல்லாயிருக்கும். எல்லா வண்டியும் வாட்டர் சர்வீஸ்லேருந்து இன்ஜினியர்லேருந்து எல்லா வண்டியும் குறித்த நேரத்தில் நீங்கள் இளைப்பாற ஆகிற தண்ணீர் குடிக்க பானையில் தண்ணீர் எனி டைமும் இருக்கும். முடியாதவங்களுக்கு கையில் வந்து பம்பில் காற்றடிச்சிக்கலாம். வாட்டர் சர்வீஸு பாருங்கள், இன்ஜின் வேலை குறித்த நேரத்தில் ஹீரோ ஹோண்டா, ஸ்ப்ளெண்டரு, யமஹா, பல்சரு இந்த வண்டிலாம் இன்ஜின்லாம் நல்லா சிறப்பாக நீங்கள் வேணும்னா உதிரி பாகம் மூலம் நீங்கள் குறைஞ்ச ரேட்டில் கொஞ்சம் வாங்கிக்கலாம். பாருங்கள், நம்ம வண்டி காரு எல்லாமே போகுது. மெயின் ரோடு தான். எங்கே வேணுமாலும் நீங்கள் வரலாம் வரலாம் போகலாம். இந்த வண்டியெல்லாம் பாருங்கள், இன்ஜின் வேலை நல்லாயிருக்கும். எங்களை அணுக வேண்டிய முகவரி சதீஷ் டூவீலர் மெக்கானிக், தொண்ணூற்றி மூணு அறுபது அறுபத்தொம்பது பத்து ஐம்பத்தெட்டு. மேலும் எங்களிடம் எங்களிடம் என்னுடைய தம்பி காமராஜ், அவங்க வீட்டுக்காரங்க. மேலும் எங்களிடம் கேபிஸ் மாட்டுத் தீவனங்கிறது கிடைக்கும். தண்டலை மேடு. இது வந்து Hero Honda C D hundred engine வேலை. இதான் எங்கள் தம் மகன் மெக்கானிக். நல்லா எந்த டூல்ஸும் வேணாலும் நல்லா நல்லா எந்த நேரத்திலும் எனக்கு சிறப்பாக செஞ்சு கொடுப்பாப்புல. அருமையான ஆள், எனக்கு துடிப்பான ஆள். எந்த வேலையாக இருந்தாலும் அருமையாக செஞ்சு தரப்போகிறோம். மேலும் எங்களுக்கெல்லாம் கேபிஎஸ் மாட்டுத் தீவனம் இருக்குது. க க க கற்காத்தோடு புண்ணாக்கு கயிறு. இது எங்களுடைய முகவரி. மேலும் எங்களிடம் தீவனம், தவிடு, புண்ணாக்கு மற்ற எல்லாம் கிடைக்கும். இது கயிறு வகையெல்லாம் இருக்குது. போட்டோம். திருகாணி சில்லறையாகவும் வாங்கிக்கலாம். ம் சில்லறையாக வாங்கிக்கலாம். இது எங்களுடைய முகவரி பாருங்கள்.
காற்றுக்கு வேணால் பிடிச்சிக்கலாம், காற்று பிடிக்கலாம். தண்டலை மேடு எங்கே இருந்து இல்லை, இந்த லொக்கேஷன்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். தெற்கு நல்லிமட்டிக்கும் தண்டலுக்கும் இடையில உள்ளது தண்டலை மேடு. காற்று பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இதான் எங்கள் ஏரியா. நல்லா அம்சமாக இருக்கும். நீங்கள் எந்த நேரத்தில் எங்களை பார்க்கலாம், வரலாம். எல்லா இன்ஜின்களும் சர்வீஸ் நீக்கி தரப்படும். இதுதான் லொக்கேஷனு. பார்த்தீங்கன்னா தெரியும், அருமையாக இருக்கும். நல்ல குளுமையான நேரம், நல்ல இயற்கையானது. அப்புறம் மெயின் ரோடு பார்க்குறதுக்கு அருமையாக இருக்கும். இதான் கடையோட முன்பகுதி, நல்லாயிருக்கும் பார்த்துக்கங்க. தண்ணி இருக்குது. ஓகே, சிறந்த முறையில் இருக்கும், தைக்கப்படும். உங்களின் உரையாடி கொண்டிருப்பது ராமராஜ் எலக்ட்ரானிக் சர்வீஸ்.